இன்னைக்கு ரொம்ப முக்கியமான, முதல்ல காலையில எடுத்த உடனே ஏதாவது ஒண்ணு அருந்தணும். காலையில எடுத்த உடனே. இப்போது கூட நான் ஜப்பானில் சென்றிருந்த போது அங்க ஒச்சோ என்கிற தேநீர் அருந்துகிறார்கள். ஒச்சோங்கிறது கிரீன் டீ. நம்ம குடிக்கிற மாதிரி 60 ml green tea எல்லாம் குடிக்கிறது இல்ல. அவன் 1 லிட்டர் குடிக்கிறான். 1 லிட்டர் கிரீன் டீ தினம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுடைய உடல் நலத்திற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கணும். சீனாவுக்கு சென்றிருக்கிறேன். சீனாவுக்கு செல்லும் பொழுது அங்கு செல்லக்கூடிய டாக்ஸி டிரைவர்ஸ் எல்லாரும் அந்த சூடா அந்த தேநீர் வைத்திருப்பார்கள். அந்த தேநீர் அவர்களும் அந்த ஒச்சோ இல்லைன்னா உலாங் அப்படிம்பாங்க. அந்த உலாங் தேநீர் தான் அவங்க குடிப்பாங்க. ஏன்னா தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூடி வைத்து 3-4 நிமிடங்கள் கழித்து எடுக்கக்கூடிய தண்ணிக்கு பேரு தான் தேநீர்னு பேரு. நாம குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். தினம் காலையில குடிக்கிறது டீ சாப்பிடுறீங்களா சார் அப்படின்னு குடுக்கிறதுக்கு பேரு வந்து தேநீர் பால் பாயாசம். தினம் அந்த தேநீர் பால் பாயசத்துல இருக்கக்கூடிய பாலும் இனிப்பும் தான் நம்மளை அடிமைப்படுத்துகிறதே ஒழிய அந்த டீக்காக போய் அலையிறது இல்ல. சார் ஏதாவது ஒரு டீ குடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு சில பேர் 11 மணி ஆனா டீ குடிக்கணும், 2 மணி ஆனா டீ குடிக்கணும், 4 மணி டீ குடிக்கணும்னா அந்த டீக்காக தள்ளுவது எது தெரியுமா? தேயிலையினுடைய வாடையோ இல்ல தேயிலையுடைய தூண்டலோ கிடையாது. அதுல இருக்கக்கூடிய பாலும் சர்க்கரையும் தான். நாம் தேநீர் என்று எடுத்தா கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் கழிச்சு குடிக்கணும். காலையில் அப்படியான பானத்தை நம்ம குடிப்போம். வெயில் வந்துருச்சு, வெயில்ல சாப்பிடக்கூடிய மிக முக்கியமான பானம் நீராகாரம். சோற தண்ணியில ராத்திரியில வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்தி வச்சு நல்லா கையில பிசைஞ்சு காலையில வந்து அதுல கொஞ்சம் மோர் விட்டு அந்த தண்ணீர் அந்த நீராகாரத்தை காலையில அருந்தலாம். நீராகாரங்கிறது வெறுமன உடலுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய பானம் மட்டும் கிடையாது. அது ஒரு ஆகச்சிறந்த ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக் உடைய பிரச்சனை இதை வந்து எப்படியெல்லாம் அது உடலுக்கு நன்மை செய்கிறது என்று தொடர்ந்து ஆய்வு கட்டுரைகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த ப்ரோபயாட்டிக்குங்கிற வார்த்தைக்கும் அந்த ப்ரோபயாட்டிக் பயன்படுத்தணுங்கிற வார்த்தைக்கும் அந்த ஒற்றை நலம் என்கிற சொல்லுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, முன்பெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம் உடலை பாதுகாப்பது நாம் தான் அப்படின்னு நினைச்சோம். இப்ப சிவராமன் இருக்கானா, என் உடலை நான் நல்லா வலுவா வச்சுக்கணும்னா நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், என்னுடைய உள்ளுறுப்புகள் நல்லா இருக்கணும், என் சாப்பாடு கரெக்டா சாப்பிட்டுக்கணுங்கிறது மட்டும் இல்ல, என் உடலுக்குள்ள 50% மேலாக பிற உயிரிகள் இருக்கின்றன. We are hosting several thousands of bacteria viruses. அந்த வைரஸும் பாக்டீரியாவும் ஒழுங்கா இருந்தா தான் நான் இங்க வந்து ஒழுங்கா பேசி கொண்டிருக்க முடியும். அந்த பாக்டீரியாவும் வைரஸும் நல்லா இருக்கிறதுக்காக தான் இந்த நீராகாரம் மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்வது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் வைரஸ்களை கொன்றுவிடக் கூடாது. அதே இதைத்தான் nammalvar ஐயா சொன்னது, நீ விளைவிக்கக்கூடிய கிழங்கோ காய்கறியோ அரிசிக்கோ அது நல்லா வளரணுங்கிறதுக்காக கீழே இருக்க பாக்டீரியாவையும் வைரஸையும் கொன்னுடாதடா அப்படின்னு தான் இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவர்கள் தொடர்ந்து அந்த மண்ணை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், மண்ணிலுடைய உயிரி நலமாக இருந்தால்தான் அந்த செடியும் கிழங்கும் காயும் நலமாக இருக்கும், அவை நலமாக இருந்தால்தான் நீயும் நானும் நலமாக இருக்க முடியும்னு 50 வருஷமா அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அந்த probiotic drink தான் நீராகாரம். அப்ப காலையில வெயில் காலங்கள்ல அந்த நல்ல அந்த முந்தின நாள் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் கரைச்சி அதை எடுத்துக்கொள்ளலாம். இது இல்லாம ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்கலாம். சர்க்கரை இருக்கிறவங்க ஆவாரை தேநீர் குடிக்கலாம். ரத்த கொதிப்பு இருக்கா நல்லா செம்பருத்தி தேநீர் குடித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் குடிச்சா உடனே சுகர் குறைஞ்சிரும், நாளைக்கு மாத்திரையை எடுக்கணும் ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களுடைய மருத்துவர்கள் சொல்லக்கூடிய மருந்துகளை கரெக்டா எடுத்துக்கொள்ளுங்க. கூடுதலாக ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட், ஒரு கூடுதலாக ஒரு காம்ப்ளிமெண்டரியான டயட்ரி ஃபுட் சப்ளிமெண்ட் தான் இந்த கஷாயங்கள். செம்பருத்தி டீயா இருக்கட்டும், ஆவாரை கஷாயமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்ல கட்டுப்பாடு வரும்போது உங்கள் மருத்துவரே உங்களுடைய மாத்திரைகளை கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி கொண்டு வருவார்கள். சோ காலையில ஒரு ஆவாரை தேநீர் குடிக்கலாம், இஞ்சி எலுமிச்சம்பழம் தேநீர் குடிக்கலாம், சுக்குமல்லி காஃபி குடிக்கலாம். தினம் எதுக்கு காலையில எந்திரிச்சா நான் கும்பகோணம் டிகிரி காஃபி தான் குடிப்பேன், எதுக்கு? ஒரு நாள் காஃபி குடிச்சுக்குவோம், ஒரு நாள் தேநீர் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு நாள் ஆவாரை தேநீர், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் வந்து இஞ்சி எலுமிச்சம்பழச்சாறு, ஒரு நாள் நெல்லிக்காய் தேநீர். நெல்லிக்காய் தேநீர் ஒரு விஷயம் குடித்து பாருங்க. நாளை காலை உங்கள யாராவது கொஞ்சம் பேர் வந்து சோதிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடிய, வெறும் நெல்லிக்காய் பொடி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த நெல்லிக்காய் பொடிய காப்பி டிகாஷன் மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு அதுல நல்ல வெந்நீரை போட்டு அந்த டிகாஷனை இறக்கிட்டு ஒரு 4 துளி தேன் இல்லைன்னா பனங்கருப்பட்டி போட்டு குடித்து பாருங்கள். அது கொடுக்கக்கூடிய சுவையை ஒரு பானமும் கொடுக்காத நண்பர்களே. அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். ஆனா அதை நம்ம குடிக்கிறது இல்ல. நெல்லிக்காய் தேநீர் எத்தனை பேர் நம்ம வீட்டுல குடிக்கிறோம்? சற்று மெனக்கடனும், சிறு கரிசனா நமக்கு வேணும். நான் அடிக்கடி சொல்வது, ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா சற்று அடுப்பங்கரையில் கூடுதலாக 10 நிமிடங்கள் செலவழியுங்கள். அடுப்பங்கரையில் கூடுதலாக 10 நிமிடம் செலவழித்தால் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 10 வருடங்கள் கிடைக்கும் நண்பர்கள். ஒரு 10 நிமிஷம் இந்த நெல்லிக்காய் டீ குடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது? டிவியில வந்து ஒரு பாட்டி வந்து அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு உடனே போய் 3 ரோசஸ் வாங்கிட்டு வாடா, 10 ரூபா கொடுத்து பாக்கெட் வாங்கிட்டு வரோம். நாம ஏன் கொஞ்சம் ஒரு இங்க கிடைக்காதா ஒரு 50 கிராம் வந்து நெல்லிக்காய் பொடி, 50 கிராம் சுக்கு பொடி, 50 கிராம் தூதுவளை பொடி, திரிகடுகம் பொடி, சிறு மனக்கடலாம் ஒரு கண்ணாடி பாட்டில 4-5 புட்டியாக வைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு தேநீரை எடுத்துக்கொள்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். காலையில் சாப்பிடக்கூடிய பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில நமக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கும். செம்பருத்தி பூ இருக்கு, ஒரு 5 செம்பருத்தி பூ. இருமலுக்கு சித்தரத்தை, இதயத்துக்கு செம்பரத்தை, சித்த மருத்துவம் சொன்ன வார்த்தை. இதய நோய்கள், ஹைப்பர் டென்ஷன் டிசீஸுக்கு அந்த செம்பருத்தி டீ போட்டு குடிங்க, இதய தொந்தரவு வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு அதை எடுத்துக்கொள்ளுங்கன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது? அறிவியல் ஆய்வுபூர்வமாக ஆவாரையை கண்டுபிடிக்கிறான். நம்ம இன்சுலின் போடுறாங்க, அந்த இன்சுலின் போய் நம்ம சாப்பிடுற உணவில் இருக்கக்கூடிய சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளணும். அங்கதான் எனர்ஜியா மாறும். அதுதான் அறிவியல் சொல்கிறது. அந்த இன்சுலின் சர்க்கரையை எடுத்து செல்லுக்குள் தள்ளுவதற்கான சில நொதிகள் ஈரலிருந்து சுரக்கணும். அந்த ஈரலில் இருந்து சுரக்கக்கூடிய நொதிகளை தூண்டுவது ஆவாரை நண்பர்களே. அதை ஆய்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க. சும்மா ஒரு மேம்போக்காக பேசுற விஷயமோ அனுமானத்தில் சொன்ன விஷயம் அல்ல. இன்ஸ்டிடியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்சஸ்ல, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தால, எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி எல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்றாங்க. அதெல்லாம் நாளைக்கு வந்து ஆவார் அப்படின்னா ரான்பேக்ஸி ஒரு மருந்து கொண்டு வருவான். அப்ப போய் 50 ரூபாய்க்கு வாங்குவோம். நம்ம ஊர்ல பக்கத்துல தோட்டத்துல கிடைக்கக்கூடிய ஆவாரம் பூவை போய் எடுத்துட்டு வரணும்னா நமக்கு வலிக்கும். நம்ம கொஞ்சம் சற்று மெனக்கெட்டு காலை பானத்தை ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக நாம் எடுத்துக்கொள்ளணும்.